Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is gonna be Hebrews 2:18. For in that He Himself has suffered being tempted, He is able to aid those who are tempted. So இந்த verse வந்து காட் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து டெம்ப்ட் ஆகும் இல்லையா? இந்த சென்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது வந்து சாத்தான் வந்து என்ன பண்ணுவான்னா அது வந்து நம்மளை வந்து தூண்டி விடுவான், இது பண்ண அதை பண்ணி இப்படி பண்ணிட்டு வந்து நம்மளை வந்து ஆசை காட்டுவாங்களா. ஆனால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது காட் வந்து நம்மளை என்ன பண்ணுவார், நம்மளை எய்ட் பண்ணுவார். இந்த சென்ஸ் வந்து காட் வந்து நம்மளை வந்து அந்த விஷயத்துலேருந்து வந்து காட் வந்து நம்மளை வந்து விலக்கி வந்து கொண்டு போவார். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து காடை பேச்சு வந்து அவங்க வந்து கேட்காம வந்து அவங்க வந்து சாத்தானோட வழியிலேயே வந்து அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. சே ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து ஜோப் பாருங்களேன். ஸோ ஜோபோட வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனை வந்து அவர் வந்து புண்ணெல்லாம் அவரோட பாடியில் வந்து வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே வந்து சொன்னாங்க, ஏன் இன்னும் கடவுளை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்ட்டு. ஆனால் ஜோப் வந்து அவர் வந்து யார் பேச்சுமே கேட்காம கடவுளோட பேச்சு கேட்டதுனால அட்லாஸ்ட் என்னாச்சு, அதுக்கு வந்து எல்லாமே வந்து நல்லா தான் வந்து நடந்தது இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்லையுமே சரி, நம்மளுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து காடை ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம பிளஸ்டாக இருப்போம். சரி, நாம் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து டெம்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் உங்கள் வழியிலே வந்து வரதுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.